என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது லோத்து தன் கண்களில் எடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்ததாக இருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலும் எகிப்து தேசத்தை போலும் இருந்தது. ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தானும் தன் குடும்பம் தன் சகோதரருடைய மகனை அழைத்துக் கொண்டு தேவ தரிசனம் பெற்று அவர் கடந்து வருகிறார். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் நிமித்த லோத்தையும் ஆசீர்வதித்தார். அப்படி ஆசீர்வதிக்கையில் மிருக ஜீவன்கள் அத்தனை பருகிற்று. ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பவர்களுக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பவர்களுக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அப்பொழுது லோத் ஆபிரகாமை பார்த்து சொல்கிறார், அதோ ஒரு மலைப்பட்டணம் இருக்கிறது, அந்த பட்டணத்திற்கு நான் போகிறேன் என்று சொல்லி அவர் கடந்து சென்றார். அந்த பட்டணம் கர்த்தர் அழிப்பதற்கு முன்பதாக அது ஏதேனை போல் இருந்தது, எகிப்து தேசத்தை போல் இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் சோதோம் கொமோராவின் உள்ள மக்களுடைய பாவம் பெருகிற்று, அது நிமித்தம் அது அக்கினியாக இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்று லோத்து உணராதபடிக்கு அந்த சோவர் பட்டணத்தை அவர் தெரிந்து கொள்கிறார். ஆனால் அந்த பட்டணம் ஏதேனை போல் இருந்து எகிப்து தேசத்தை போல் இருந்தது. ஆனால் ஆபிரகாமுடைய ஐக்கியத்தையும் மேன்மையும் விட்டு விட்டார் லோத். தேவ தரிசனத்தை விட்டு விட்டார் லோத். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் விட்டு விட்டார் லோத். தேவனுடைய சித்தத்தை உணராமல் கடந்து சென்றார். அந்த பட்டணத்தை தெரிந்து கொண்டு அவர் கடந்து சென்றார். கடைசியில் சோதோமின் கலாச்சாரத்தை கற்றுக்கொண்டு மோவாப், அம்மோன் என்ற துன்மார்க்க சந்ததிகளை பெற்றிருப்பதற்கு அப்படி சந்ததிகள் காரணமாயிற்று. என் அன்புக்குரியவர்களே, உடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்கள் எதை தேர்ந்தெடுத்தாலும் கர்த்தருடைய சித்தத்திற்காக அவருடைய விருப்பத்தை உணர்ந்து தேர்ந்தெடுங்கள். உடைய குடும்ப வாழ்க்கையிலே கர்த்தருடைய சித்தத்தை உணர்ந்து தேர்ந்தெடுங்கள். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் சரி, கர்த்தருடைய வித்த சித்தத்தை அறிந்து கொண்டு தேர்ந்தெடுங்கள். உடைய வேலை, தொழில், வியாபார, ஊழியத்தின் பாதையிலே கர்த்தருடைய விருப்பத்தை அறிந்து கொள்ளுங்கள். அவருடைய சித்தத்தை, அவருடைய விருப்பத்தை உணரும் வரை கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்கு என்று ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், ஒரு மேன்மையான திட்டத்தை வைத்திருக்கிறார். ஆபிரகாமை அழைத்தார், தேவனுடைய திட்டத்தின்படி அவர் தெரிந்து கொண்டார். அவருக்கென்று ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை வைத்தார். கர்த்தர் ஆபிரகாம் பெயரை மேன்மைப்படுத்தினாரே. லோத்துவை பாருங்கள், அவருடைய பெயர் எப்படி இருக்கு என்று பாருங்கள்.
சற்று யோசித்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். ஆபிரகாமுடைய பெயரை கனப்படுத்தினார். ஆனால் லோத் அப்படி இல்லை. சுய புத்தியில் சார்ந்து கொண்டு தன் கண்கள் இச்சித்த வழியிலே அவர் தேர்ந்தெடுத்தார். ஆபிரகாம் அப்படி இல்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவர் காத்திருந்தார். என் அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிற எந்த காரியம் இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி நம்முடைய சித்தத்தை உணர்ந்து தேர்ந்தெடுங்கள். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, கொடுத்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் தேர்ந்தெடுக்கிற காரியங்களுடைய விருப்பத்தின்படி இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சரி, உம்முடைய விருப்பத்தின்படி ஒவ்வொரு காரியத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதத்தோடு கூட வழிநடத்துங்கப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதா, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையிலே தேர்ந்தெடுக்கிற காரியங்களை கர்த்தருடைய விருப்பத்தின்படி அவருடைய சித்தத்தை உணர்ந்து தேர்ந்தெடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். God bless you.